ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகின்றேன். எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் இனி உடனுக்குடன் கிடைத்துவிடும். தனியாக என் முன் வந்த நீ உன்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக என்னை தேடி வந்து நன்றியை தெரிவிப்பாய். இவ்வளவு கஷ்டங்களையும் சவால்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற பொழுதும், உன்னுடைய மனம் இவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கின்ற பொழுதும் நீ என் மீது ஒரு துளி நம்பிக்கையும் குறையாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். உன் வாழ்வை நல்லதொரு சூழ்நிலைகளால் நான் நிரப்புவேன். உன் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளால் நான் நிரப்புவேன். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட வெற்றிக்கு நான் உன்னை முனைப்பேன். சில நிகழ்வுகள் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் வேண்டுமானாலும் நடந்து உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இனி நீ இஷ்டப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிகழ்ந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இவையெல்லாம் என்னால் நிகழ்ந்தது என்று நீ நினைத்து மிகவும் மகிழ்வாய். நடத்தியது நான் தான் என்று நீ உணருவாய். இனியும் உன்னுடைய வாழ்க்கை இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காது. கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மிகவும் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கை என் அருளால் மாறிவிடும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.